ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் பின்தொடர்வார்னு சொல்லுவாங்க. ஏழை எளிய விவசாயிகளாகவும் சிறு குறு விவசாயிகளாகவும் இருக்கக்கூடிய பெரும்பாலும் சிறு குறு விவசாயிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அப்படி இந்த விவசாயிகளுக்கு நன்மை செய்கிற வகையில், விவசாயிகள் மனம் நோகாமல் இருக்கக்கூடிய வகையில் இங்கே இணை இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி அவர்கள் எந்த அளவுக்கு பணி செய்கிறார்? இப்போ நானோ மற்றவர்களோ நீங்களோ பார்க்கக்கூடியவர்களோ ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டோம்னா முப்பத்தஞ்சு ரூபா வரி. நீங்கள் எதுக்கு இருந்தாலும் சுங்கச்சாவடியில் வரி, இட்லி தின்னாலும் வரி, எதில் எடுத்தாலும் ஜிஎஸ்டி வரி. மாநில அரசும் மத்திய அரசும் வரியில தான் ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளும் வேலை பார்க்கிறார்கள் என்பதை இந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளும் மறந்து விடுகிறார்கள். அந்த நிலையிலே தான் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இணை இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி அவர்கள் தொடர்ந்து இதே மாவட்டத்தில் ஆறு ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ந்து இதே மாவட்டத்திலே பணி செய்கிறார். கீழ்நிலை ப பதவியில் இருக்கக்கூடிய அவர்கள் இரண்டு வருடத்திற்கு மேலாக, ஏன்னா அடுத்த பதவிக்கு மாறுறாங்கன்னா அடுத்த மாவட்டத்துக்கு போகணும். சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்த வேளாண்மைத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பத்தாண்டு காலமாக ஒரே மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டு வருகிறார்கள். அப்படி என்கிற பொழுது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை புதுக்கோட்டை மாவட்டத்திலே பணியமர்த்த வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பதவி உயர்வு பெறுகிற பொழுது எப்படி எனில், சங்கரலட்சுமி போன்றவர்கள் பதவி உயர்வு பெறுகிற பொழுது சேலம் மாவட்டத்தில் இருக்கணும். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி கடைகோடி வரை அரசாங்க அதிகாரிகளை மாற்றி மாற்றி வேலைக்கு அமர்த்தணும். ஆனால் ஒரே மாவட்டத்தில் தொடர்ந்து ஒரு எட்டாண்டு காலத்திற்கு மேலாக சங்கரலட்சுமி வேலை செய்து வருகிறார்கள். விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயிகள் யாரேனும் இந்த இணை இயக்குனர் சங்கரலட்சுமி அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசினால் நீ வா போ என்று ஒருமையிலே பேசியதாக நமக்கு கூட ஐயப்பன் என்ற தேசிய தென்னிந்திய நதி சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஐயப்பன் நமக்கு ஆதங்கத்தோடு நம்மிடத்துல அழுகாத குறையாக நம்மிடத்துல பேட்டி கொடுத்தார். ஒரு விவசாயிக்கு மரியாதை கொடுக்க தெரியாத நீங்கள் எப்படி இந்த வேளாண்மை துறையில் இருக்கலாம்? பிற துறைகளிலே ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று சொன்னால் அது வேறு. ஆனால் உலகுக்கே உணவு தரக்கூடிய இந்த வேளாண்மை துறையிலே ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று சொன்னால் அதை ஒருபோதும் எங்களை போன்ற ஊடகங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில தான் இணை இயக்குனர் சங்கரலட்சுமி அவர்கள் ஒரு நாலஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக மலையடிப்பட்டி என்ற கிராமம், அதாவது குணண்டார்குள் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மலையடிப்பட்டி என்ற ஒரு கிராமத்தில் ஒரு பெருமாள் குளம், அந்த குளத்துக்குள்ள நெல் களம் அமைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். கேட்டால் ஊராட்சி நிர்வாகம் அனுமதி கொடுத்திருக்கின்றது. ஊராட்சி நிர்வாகம் அப்படி எப்படி கேமரா அப்படி அப்படி வந்து எந்த வகையிலும் எந்த வகையிலையும் வந்து அனுமதி கொடுத்ததாக தெரியவில்லை. ஆனால் இந்த இணை இயக்குனர் சங்கரலட்சுமி இந்த களம் அமைப்பதற்கு அனுமதி கொடுத்ததின் அடிப்படையில் அவர் மீது, அதாவது நீதிமன்றத்தின் வாயிலாக ஐயப்பன் அவர்கள் நமக்கு கொடுத்த பேட்டியில் மழை தெரியணும் இன்னும் கொஞ்சம் கீழே, நீதிமன்றத்தின் வாயிலாக சங்கரலட்சுமி அவர்களை நான் வந்து வழக்கு போட்டு அவரை சஸ்பெண்ட் செய்வேன் என்று நமக்கு நம்மிடத்துல ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஐயப்பன் அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு வழக்கு போட்டு சங்கரலட்சுமி அவரை பதவி நீக்கம் செய்யும் வரை விடமாட்டேன் என்று நம்மளிடத்துல சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். அதனால் இப்படிப்பட்ட சங்கரலட்சுமி ஊழல் முறைகேடுகளை செய்யக்கூடிய சங்கரலட்சுமி, அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிற சங்கரலட்சுமி எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தேவையில்லை தேவையில்லை என்று தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஐயப்பன் அவர்கள் நம்மளிடத்துல பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதுபோல ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர், மெய்யநாதன் அமைச்சர், உங்களெல்லாம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில், எப்படி மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இணை இயக்குனர் சங்கரலட்சுமி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த திமுகவுக்கு இணை இயக்குனர் சங்கரலட்சுமி போன்றவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான ஊழல் முறைகேடுகளை மற்றும் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு இது போன்ற செய்திகளை சங்கரலட்சுமி தான் முதன்மை இடத்துல இருக்கிறார். அதுபோல இங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி எழில் ராணி என்ற அதிகாரி, இன்னும் சில அதிகாரிகளும் இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் சம்பளத்தை வந்து கொடுக்காமல் பிடித்தம் செய்து அவர்களை பழிவாங்கும் போக்கினை செய்கிறார்கள். சென்னையில் இருக்கக்கூடிய நாகராஜன், பாலகிருஷ்ணன், இன்னும் பல பேர் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தினுடைய உதவியாளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு நேரடியாக பணம் தராமல் ப பணியிடை மாற்றம் செய்து அவர்கள் மூலியமாக பணம் வந்து பரிமாறப்படுகிறது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் நீ பெருமாள் குளத்தில் நெல்களம் அமைத்தது மிகப்பெரிய குற்றம். நீர்நிலை பகுதியில், நீர்வரத்து பகுதிகளில் நெல்களம் அமைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிற வேளையில் அப்படி நெல்களம் இருக்கக்கூடிய பகுதி குளத்து பகுதியிலே அமைத்திருக்கிற இந்த சங்கரலட்சுமி அவர்களை சஸ்பெண்ட் செய்யும் வரை நான் விடமாட்டேன் விடமாட்டேன் என்று தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்துடைய மாவட்ட தலைவர் நமது ழகரம் டிவிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக விரைவில் நீதிமன்றம் சென்று சங்கரலட்சுமியை பணியிடை நீக்கம் அல்லது பணி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு நான் செய்வேன் செய்வேன் என்று நம்மிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். செய்த சத்தியத்தை ஐயப்பன் காப்பாற்றுவார். நம் போன்ற சமூக ஆர்வலர்கள், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்களெல்லாம் எல்லோரும் ஒன்றிணைந்து சங்கரலட்சுமி மீது ஒரு வழக்கு செய்வதற்கு அனைத்து வேலைகளும் தயாராக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி ஆயினும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அஞ்சாறு தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன், புதுக்கோட்டையில் ஆறு தொகுதின்னு நினைக்கிறேன். இந்த சங்கரலட்சுமி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடுகளால் விவசாயிகள் எல்லாம் திமுக மீது வெறுப்பில் இருக்கிறார்கள். ஆகையினாலே மெய்யப்பன், ரகுபதி இந்த இரண்டு அமைச்சர்களும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த இணை இயக்குனர் சங்கரலட்சுமி இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை செய்யும் வரை திமுகவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். வெகு விரைவில் இவர் செய்கிற தவறு, ஊழல், முறைகேடு, அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு, மலையடிப்பட்டிலே பெருமாள் குளத்திலே நெல்களம் அமைப்பதற்குண்டான தண்டனை, இதையெல்லாம் அவருக்கு சேர்த்து பணியிடை நீக்கம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஐயப்பன் அவர்கள் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றம் சென்று சங்கரலட்சுமி அவர்களை பணியிட நீக்கம் அல்லது பணி நீக்கம் செய்யக்கூடிய வேலைகளை செய்வார் செய்வார் என்பதை தான் அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.